இன்றைய உணவு. கடுகளவு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த காட்டு அத்திமரத்தை நோக்கி நீ வேரோடே பெயர்ந்து போய் கடலில் வேரூன்றி நில் என கூறினால் அது உங்களுக்கு கீழ்ப்படியும் என்றார் இயேசு. லுக்கா நற்செய்தி அதிகாரம் பதினேழு அருள்வாக்கு ஆறு. அன்பிற்குரியவர்களே, ஞானகுருவின் ஞான உபதேச வகுப்பு தொடங்கியது. இவ்விறைவாக்கினை மனனம் செய்து பொருள் உணர்ந்தவாறு கூறுங்கள் என்றார் அவர். மாணவர்களுள் ஒருவன், நம்பிக்கையின் அளவு மிகச் சிறியதாக இருந்தாலும் நாம் வேண்டுதல் செய்திட அது உடனே நடக்கும் என்றான். அத்திமரம் இருப்பதோ காடு, அது பெயர்ந்து சென்று ஊன்றிக் கொள்வதோ கடல். இரண்டு நிலப்பகுதிக்கும் இடையே உள்ள தூரம் மிக அதிகம். அதுபோல நாம் மண்ணுலகில் இருந்து வேண்டுதல் செய்திட விண்ணுலகில் இருந்து நம் இறைவன் உடனே அதை நிறைவேற்றுவார் என்று கற்பனையுடன் அவன் கூறினாலும் அதிலும் ஆழ்ந்த நம்பிக்கை வேரூன்றியதாயிருந்ததைக் கண்டு அதிசயித்தவர்களாய் ஞானகுருவுடன் சேர்ந்து அவனை அனைவரும் உற்று நோக்கினர். காட்டு அத்திமரம் பாறைகள் கற்களுக்கிடையே ஒருவேளை வேரூன்றி இருந்தாலும் அது நீரை தேடி பல்வேறு திசைகளில் வேர்விட்டு வளரும் இயல்புடையது. அதுபோல கல்லான மனம் படைத்த மனிதர்கள் கூட இறை நம்பிக்கையில் கனிந்த மனம் பெற்றவர்களாய் தங்கள் செயல்களால் நன்மைகள் நிறைந்திட மனிதர்கள் பலரின் மனங்களில் இடம் பிடித்து தங்கி வேர்விட்டு செழித்த மரம் போல் தழைத்து கிளை பரப்பி நிற்பர் என்றும் ஒருவன் கூறிட, சிறுவனுக்குள் இத்தனை சிந்தனையா? அனைவரும் வியந்தனர். மேலும் இயேசு கிறிஸ்து மரமானது வேரோடு பெயர்ந்து போய் கடலில் விழும் என்றோ நீரில் மிதக்கும் என்றோ கூறிடாமல் வேரூன்றி நில் என கூறினால் அது உங்களுக்கு கீழ்ப்படியும் என கூறியிருப்பது நேர்மறை சிந்தனையாகிறது. நீயும் வேண்டுவதும் விரும்புவதும் நேர்மறை எண்ணம் கொண்டிருந்தால் அவர் சித்தப்படி எல்லாம் நிறைவேறும் என்று கூறியவராய் ஞானகுரு முடித்து வைத்தார். உங்கள் நம்பிக்கைக்கு அடிப்படை மனித ஞானம் அல்ல, கடவுளின் வல்லமையே. ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் இரண்டு அருள்வாக்கு ஐந்து. நாம் கடவுள் மீது கொள்ளும் நம்பிக்கையின் அளவும் கடவுள் நமக்கு அளிக்கும் வல்லமையே எனக் கொண்டு வேண்டியவற்றை பெற்று செழுமை பெற்றிட இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.